விருதுகள் ராசு ஐயாவிற்கு ஒரு அளவீட்டையோ அளவீட்டுக்கு அல்ல, எனினும் தமிழக அரசின் கலைஞர் பொற்கிழி விருதையும் விளக்கு என்கின்ற விருதையும் பெற்றவர். அப்படி ஒரு எழுத்து உலகத்திற்கும் கலை இலக்கிய உலகத்திற்கும் விளக்காக நின்றவர். அடுத்ததாக பாவலர் பூங்குன்றன் அவர்கள் தன்னுடைய பாவை இங்கு வடிக்க இருக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். எமது இனிய நண்பரும் தோழரும் உறவினருமாக இருந்த ராசு அவர்களுடைய இந்த நினைவேந்தலில் நானும் என்னுடைய நினைவை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு பாடலாக. மக்களின் தோழர் ராசோ, இயற்கை எய்தினார் ராசோ. மக்களின் தோழர் ராசோ, இயற்கை எய்தினார் ராசோ. நினைவை என்றும் போற்றுவோம், நினைவினை என்றும் போற்றுவோம், அவரின் புகழினை புவியெங்கும் பாடுவோம். மக்களின் தோழர் ராசா. மக்களுக்காய் தன்னை அர்ப்பணித்தவர் எங்கள் ரோசா. மக்களின் மக்களுக்காய் தன்னை அர்ப்பணித்தவர் எங்கள் ரோஸ் ராசோ. மாளா துயரையும் மதி கொண்டு வெல்பவர் ராசோ. மாளா துயரையும் மதி கொண்டு வெல்பவர் ராசோ. தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்றே முழங்கியவர் ராசோ. தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்றே முழங்கியவர் ராசோ. தமிழ் தேச தன்னுரிமை அமைந்திட உழைத்தவர் ராசோ. தமிழ் தேச தன்னுரிமை அமைந்திட உழைத்தவர் ராசோ. தமிழ் இலக்கியம் தன்னில் புகழ் பெற்ற எழுத்தாளர் ராசோ. இயலிசை நாடக யதார்த்த படைப்பாளி ராசோ. கற்றலும் படைத்தலும் கற்பித்தலும் இவர் பணியே. கற்றலும் படைத்தலும் கற்பித்தலும் இவர் பணியே. களப்பணி ஆற்றிட முந்தியே நிற்பதில் தனியே. இவர் களப்பணி ஆற்றிட முந்தியே நிற்பதில் தனியே.
சாதி மறுப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தவர் ராசோ. தன் பிள்ளை கேட்கும் அவ்வாறே செய்தவர் ராசோ. வரவிற்கு ஏற்ற செலவினை செய்யும் பண்பாளர், வரவிற்கு ஏற்ற செலவினை செய்யும் பண்பாளர். தோழமை உறவினில் தொய்வின்றி தொடர்ந்து வாழ்ந்தவர். மக்களின் தோழர் ராசோ, இயற்கை எய்தினார் ராசோ. நினைவினை என்றும் போற்றுவோம், அவரின் புகழினை புவியெங்கும் பாடுவோம். நாடக பட்டறை பயிற்சிகள் பெற்றவர் ராசோ. நெய்வேலி செஞ்சுடர் கலைமன்றம் அமைத்தவர் ராசோ. வீதி நாடகங்கள் களத்தில் நிலை கண்டு நிகழ்த்துவார். வீதி நாடகங்கள் களத்தின் நிலை கண்டு நிகழ்த்துவார். வட்டங்கள் நாடகம் நாங்கள் நடித்திட செய்தவர். முற்போக்கு இதழ்களில் எழுதியும் நடத்தியும் வந்தவர். சாதிய பெண்ணிய கொடுமையை சாடியே வாழ்ந்தவர். காஞ்சி கலைக்குழு நிகழ்வினில் இணைந்து கொண்டவர். காலத்தில் அழியா படைப்புகள் நமக்கு தந்தவர். இறப்பின் உடற்கள்கள் இறந்த பின் உடல் கண்கள் பயனுற செய்தவர் ராசோ. இறந்த பின் உடல் கண்கள் பயனுற செய்தவர் ராசோ. மாண்புள்ள மனிதராய் மனதினில் நிறைந்தவர் ராசோ. இங்கு மாண்புள்ள மனிதராய் மனதினில் நிறைந்தவர் ராசோ. மக்களின் தாழ ரோஷோ, எங்கள் மக்களின் தோழ ராசோ. இயற்கை எய்தினார் ராசோ. நினைவினை என்றும் போற்றுவோம், அவரின் புகழினை புவியெங்கும் பாடுவோம். மக்களின் தோழர் ராசோ, எங்கள் மக்களின் தோழர் ராசோ. நன்றி.
அருமை ஐயா.
மறைந்து மறையாமல் மாணிக்கச் சுடராக நிறைவாழ்வோடு மறைந்திருக்கின்ற நினைவில் வாழும் ஐயா ராஜேந்திர சோழன் அவருடைய பத்தாம் நாள் படத்திறப்பு விழா நினைவேந்தல் நிகழ்ச்சியை தலைமையேற்று உரை நிகழ்த்த காத்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய அண்ணன் பெ. மணியரசன் அவர்களே, படத்தினை திறந்து வைத்து ஐயா குறித்த இதய அஞ்சலியை காணிக்காக வருகை தந்திருக்கின்ற பெருமைக்குரிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவருமான அண்ணன் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரைநிகழ்த்த காத்திருக்கின்ற சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய உறுப்பினர், தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களே, உரையாற்ற காத்திருக்கின்ற அண்ணன் தலைவர் தோழர் தியாக அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற அக்கா அங்கையர்கண்ணி அவர்களே, சகோதரர் திருமலை அவர்களே, உடைந்து சிதறிய உள்ளத்தோடும் உருகுலைந்த உள்ளத்தோடும் தன் தந்தையை இழந்து வாடிக்கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் மாண்புமை நீதியரசர் அண்ணன் பார்த்திபன் அவர்களே, அக்கா பாரதி மணிவண்ணன் அவர்களே, பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய நீதிபதி அண்ணன் ராஜேஷ் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈரோடு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கந்தசாமி அவர்களே, அரசு வழக்கறிஞர் சதீஷ் பாபு உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த இனிய தோழமைகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். கடந்த ஒன்றாம் தேதி ஐயா ராஜேந்திர சோழன் அவர்கள் நம்மை விட்டு மறைந்தார் என்ற செய்தியை வழக்கறிஞர் சதீஷ் பாபு அவர்கள் சொன்னபோது அவரை சந்திக்க வேண்டும் என்ற உணர்வோடு காத்திருந்தேன். ஆனால் அவரை சந்திக்க முடியாமலேயே அவருடைய பயணம் நிறைவுற்றிருக்கிறது என்று எண்ணுகின்ற போது இதயம் ஏதோ ஒரு மூலையில் கனத்து தான் இருக்கிறது. அவர் நன்றாக இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் நண்பர்களுடன் என்னை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி மாமல்லபுரம் பயணத்தை மேற்கொண்டார். நான் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற போது இந்த தகவலை நம்முடைய நண்பர்கள் தொலைபேசியின் மூலமாக சொன்னபோது நான் வழியிலேயே அவரை சந்திக்கிறேன் என்று சொல்லி அவரை வழிமறைத்து ஒரு இடத்தில் சந்தித்து தேநீர் அருந்தி கொண்டே பல மணி நேரம் அவருடன் பேசினேன். அவரை நான் சந்தித்த களங்கள் எல்லாம் எங்கெல்லாம் போராட்ட களங்கள் நடக்கிறதோ அந்த போராட்ட களங்கத்தில் நெடிந்த உயரத்தோடு சிம்மத்தின் கர்ஜனை போன்று ஓங்கி முழக்கமிடுகின்ற அந்த கர்ஜனை, காவல்துறையை இடறி பார்க்கின்ற ஒரு மகத்தான அந்த ஆளுமை, கைது செய்யப்பட்டு காவல் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மண்டபங்களில் பல நாட்கள் நாங்கள் அடக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற போது அறிவார்ந்த கருத்து செறிவுமிக்க உரைகளை அவர் வழங்குவார். என் மீது ஏன் அவருக்கு அந்த ஈடுபாடு, என் மீது ஏன் அவருக்கு ஒரு அளப்பரிய அன்பு என்று நான் எண்ணியது உண்டு. அழைத்து பேசுவதோடு மட்டுமல்லாமல் அரசியல் வானில் வளர்ந்து வருகின்ற உன்னை போன்ற இளைஞர்கள் இதை போன்ற புத்தகங்களை படிக்க வேண்டும் சொல்லி பல புத்தகங்களை பரிந்துரை செய்தவர். ஒரு நல்லாசானாக விளங்கியவர். அவர் நம்மிடம் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்க மறுக்கிறது. ஆனால் அவர் உடலால் மறைந்திருந்தாலும் ஆனால் நீதியரசர் பார்த்திபன் அவர்களிடம் அன்று காலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியருடைய பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த செய்தியை எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவரிடம் சொன்னபோது உடனடியாக சென்று அஞ்சலி செலுத்துங்கள் என்று என்னை பணித்ததோடு மட்டுமல்லாமல் அஞ்சலி செலுத்துவதற்காக எழும்பூர் இல்லத்திற்கு சென்று அவருக்கு எங்களுடைய இதய அஞ்சலியை செலுத்திய போது தலைவர் வைகோ அவர்கள் தொலைபேசியில் அழைத்து மாண்புமிகு நீதியரசர் பார்த்திபன் அவரிடம் தன்னுடைய இதய அஞ்சலியை காணிக்கையாக்கினார். அவர் மறைந்து விட்டார். இல்லை, அவர் இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான சாட்சிகள் ஏராளமாக இருக்கிறது. ஒரு மனிதன் மறைந்ததற்கு பின்னால் அவருடைய நினைவுகள் மறைந்து விடாது. அவருடைய கண் இறந்த சில மணி நேரத்தில் பார்வையற்ற ஒருவருக்கு அந்த கண் கொடையாக வழங்கப்பட்டது. அந்த கண் இன்றைக்கும் யாரோ ஒருவரிடம் பொருத்தப்பட்டு இன்றைக்கும் அது இந்த உலகை தரிசித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் மறையவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் நான் பொருளாக கொள்ள வேண்டும். உடலை கொடையாக மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் நாள்தோறும் அந்த மனிதரை தரிசித்து அவருடைய வீரம் தழுவிய அவருடைய வீர தழும்புகள் நிறைந்த அந்த உடலை நாள்தோறும் அந்த மாணவர்கள் தரிசித்து அதன் மூலமாக பல பாடங்களை பெறுவார்கள். எனவே தொண்டை நாட்டின் நடுநாட்டில் பிறந்து ஒரு திசை காட்டும் தீபமாக விளங்கியவர் அவர். போராட்ட களங்கள் என்று சொன்னால் அந்த களத்தில் வீறு கொண்டு எழுந்து நிற்பவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர் அடிவட்டி தான் நாங்கள் எல்லாம் அந்த பயணத்தில் வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர் இல்லாத இந்த சூழலில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெற்றிடத்தை இட்டு நிரப்பதற்கு இளம் தலைமுறை முன்வர வேண்டும் என்ற செய்தியை இங்கு அனைவருமே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் அவருக்கு நிகர் அவரேயாகத்தான் இருப்பார்.
மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த நாள் வரையிலும் ஏறக்குறைய பத்து நாட்களில் எத்தனையோ மனிதர்கள் பிறந்து இருப்பார்கள், எத்தனையோ மனிதர்கள் இறந்து கொண்டிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் சில மரணங்களை நம்மால் ஏற்க முடியாமல் இருக்கும். அவருக்கு மார்ச் ஒன்று என்ற ஒரு தேதி குறிப்பிட்டதை போன்று உரையாற்றி கொண்டிருக்கின்ற எனக்கும் ஒரு தேதி இருக்கிறது, அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கும் ஒரு தேதி இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் என்று எண்ணி பார்க்கின்ற போது ஜனவரி ஒன்று துவங்கி இன்று வரையிலுமான நாட்களில் எத்தனையோ மனிதர்கள் இறந்திருப்பார்கள். இறந்த அத்தனை மனிதருக்கும் இது போன்ற படங்கள் திறந்து புகழஞ்சலி செலுத்துவதில்லை. யாருக்கு இது போன்ற புகழஞ்சலி செலுத்துவார்கள் என்று சொன்னால், யார் தனக்காக வாழாமல் இந்த சமூகத்துக்காக வாழ்ந்தார்களோ அவருக்கு தான் இது போன்ற படத்திறப்பாக்களும் இதயஞ்சலும் புகழஞ்சலும் செலுத்துவார்கள். ஆக தனக்காக வாழாமல் இந்த சமூகத்துக்காக வாழ்ந்த ஐயா ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தின் சார்பில், எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களின் சார்பில் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை உரித்தாக்கி காலத்தின் அருமைப்பாட்டை கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.